இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தர் நல்லவராயிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபை நம்மளை பாதுகாக்கிறது. உபாகமம் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். நான் உங்களுக்கு கற்பிக்கும் உங்கள் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை நீங்கள் கைக்கொள்ளும்படி நான் உங்களுக்கு கற்பிக்கிற வசனத்தோடு நீங்கள் ஒன்றும் கூட்டவும் வேண்டாம், அதில் ஒன்றும் குறைக்கவும் வேண்டாம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை, வேத வசனங்கள் ஒவ்வொன்றும் கர்த்தருடைய ஆவியானவரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவற்றை ஒருபோதும் கூட்டவும் குறைக்கவும் திருத்தியும் கர்த்தருடைய ஜனங்கள் அதை போதிக்கவும் படிக்கவும் கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கிறிஸ்தவர்களாகிய சிலர் தங்களுக்கு தானே சில உபதேசங்களை வைத்துக்கொண்டு வேதத்துக்கு ஒவ்வாத காரியங்களை பின்பற்றும்படியாக ஜனங்களை வற்புறுத்துகிறார்கள். ஒரு சில கூட்டம் ஒரு சில காரியங்களை போதிக்கிறார்கள். இப்படிதான் இப்படிதான் காணப்பட வேண்டும், இப்படிப்பட்ட ஆராதனை தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு கூட்டமானது போதித்துக் கொண்டிருக்கிறது. சில கூட்டமானது ஊழியர்கள் தாங்களை வேலை செய்து ஆதரித்துக் கொள்ளக்கூடாது என்று போதிக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் அப்போஸ்தலனாகிய பவுல் வேலை செய்து ஊழியம் செய்ததை மறந்து போய்விட்டார்கள். சில கூட்டங்கள் பரிசுத்தமான ஜீவியம் செய்வதற்கு திருமணம் செய்யக்கூடாது என்று போதிக்கிறார்கள். ஆனால் பவுல் பர்னபா தவிர மற்ற அப்போஸ்தலர்கள் திருமணம் செய்து கொண்டார்கள் என்று வேத வசனத்தை மறந்து விட்டார்கள். மற்ற அப்போஸ்தலரும் கர்த்தருடைய சகோதரரும் கேபாவும் செய்கிறது போல மனைவியாகிய ஒரு சகோதரியை கூட்டிக் கொண்டு திரிய எங்களுக்கும் அதிகாரம் இல்லையே என்று சொல்லி 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். இவைகளை செய்தால்தான் ஆவிக்குரிய காரியம் என்று வேதத்திற்கு புறம்பான காரியங்களை கூட்டியும் குறைத்தும் சொல்லும் ஒன்றையும் கர்த்தருடைய ஜனங்கள் நாட்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் வாஞ்சிக்கிறார். ஆண்டவர் மனிதனிடம் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம் என்றுதான் கர்த்தர் சொன்னார். ஆனால் ஏவாளோ அந்த வார்த்தையிலிருந்து ஒரு வார்த்தை கூட்டி சாத்தானிடம் புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னதாக அவர் சொல்கிறார். ஆண்டவர் அவர்களிடம் புசிக்க வேண்டாம் என்று சொன்னார். ஆனால் ஏவாள் வார்த்தையை கூட்டி புசிக்கவும் தொடவும் வேண்டாம் என்று கர்த்தர் சொன்னதாக சொன்னார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வானமும் பூமியும் ஒளிந்து போனாலும் தேவனுடைய வார்த்தையோ ஒளிந்து போவதில்லை என்று வசனம் சொல்லுகிறது. ஆகையால் வார்த்தையை திருத்தியோ கூட்டியோ குறைத்தோ உபதேசித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு தேவ ஜனங்கள் எச்சரிக்கையாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி இந்த காலை வேளையில கர்த்தர் வாஞ்சிக்கிறார். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, வசனம் என்ன சொல்லுகிறதோ அந்த வார்த்தைக்கு உங்களை அர்ப்பணியுங்கள். வசனம் என்ன சொல்லுகிறதோ அந்த வார்த்தையின்படி வாழுங்கள். வசனம் என்ன சொல்லுகிறதோ அதன்படி உங்கள் வாழ்க்கையை அமைத்து அதன்படி ஜீவிக்க பரிசுத்த ஆவியானவரே நீர் எனக்கு கிருபை தாரும் என்று சொல்லி அவருடைய கரங்களை உங்களை அர்ப்பணியுங்கள். ஒவ்வொரு நாட்களும் அந்த தூய ஆவியானவர் உங்களை செவ்வையான பாதையில வழி நடத்துவார். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? பரிசுத்தம் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் மாறாத தேவன், நீர் கிருபை நிறைந்தவர், நீர் மகத்துவமுள்ள தேவன் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி ஆண்டவரே நாங்கள் ஜீவிக்கத்தக்கதாக உம்முடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன்படி செய்வதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. வார்த்தைகளை கூட்டியோ குறைத்தோ நாங்கள் பேசாதவர்களாக அப்பா, வார்த்தைகள் சொல்லப்பட்டுள்ள காரியங்களை மாத்திரம் நாங்கள் கீழ்ப்படிந்து அனுசரிக்கத்தக்கதான கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியானவரின் கொடுப்பீராக. ஜீவனுள்ள வார்த்தைகள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஜீவனுக்கு எதுவான பாதையில வழி நடத்தட்டும். அதன்படி தம்முடைய ஜனங்களும் வழி நடக்க கர்த்தாவே கிருபை செய்யுங்க. நீரே வழியா இருக்கிறீர், சத்தியமா இருக்கிறீர், ஜீவனா இருக்கிறீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அதன் பாதையிலே தம்முடைய பிள்ளைகள் நடந்து தெய்வ சித்தம் செய்ய ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.